கருணை நீதி நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
பூந்தமல்லி பகுதியில் பாஜக வேட்பாளரை ஆதரித்த நடிகை நமிதா இருசக்கர வாகனத்தில் சென்று தேர்தல் பிரச்சாரம் செய்தார். வீதி வீதியாக சென்று தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சாரத்தின் கடைசி நாளான இன்று திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் பொன் வி பால கணபதியை ஆதரித்து பிஜேபி கட்சி நிர்வாகிகளும் நடிகையுமான நமிதா இன்று பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதியில் இருசக்கர வாகனத்தில் தலையில் ஹெல்மெட் அணிந்து சென்று தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பிஜேபியினர் மற்றும் கூட்டணி கட்சியினருடன் காட்டுப்பாக்கம் முதல் பூந்தமல்லி வரை இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்ற அவர் மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற கோஷத்தை எழுப்பியவாறு தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டவாறு சென்றார். மூன்றாவது முறையாக மோடி தலைமையிலான ஆட்சி அமைய வேட்பாளர் பொன் பி பால கணபதிக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என வலியுறுத்தி பேரணியாக சென்று வாக்கு சேகரித்தார்.